சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவிலே அசோகவனத்திலே இருக்கிற சீதா பிராட்டியும் அங்கேயே மறைந்திருக்கிற அனுமனும் நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்ளுகிற அந்த அற்புதமான காட்சி வர்ணனையை பற்றி கம்பர் தன்னுடைய சுந்தரகாண்ட பாடல்களிலே அழகுபடச் சொல்லியுள்ளார். அதனை இந்த வீடியோவில் பார்ப்போம். சீதா பிராட்டி ராவணன் அந்த இடத்தை விட்டு அகன்றதற்கு பிறகு மன உளைச்சலுக்கு ஆளாகிறார். ஒருவேளை ராவணனால் தன்னுடைய கற்புக்கு ஏதாவது பங்கம் ஏற்பட்டு விட்டால் ராமபிரானுக்கு எப்படி நான் பதில் சொல்லுவேன்? இவள் கள்வர் ஊரில் இருந்தாள் என்று பின்னாளில் என்னை பற்றி பேசுவார்கள். ஆதலின் நான் இருப்பதை விட இறப்பதே மேல் என்று ஒரு சாதாரண பெண்ணைப் போல, என்னதான் தெய்வாம்சம் பொருந்திய லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய தெய்வப்பிறவி என்றாலும் கூட ஒரு சாதாரண பெண்ணினுடைய நிலைமை அவ்வப்பொழுது சீதா பிராட்டிக்கு ஏற்பட்டு விடுகிறது. கணவனை பிரிந்த அந்த சோகத்திலே தன்னுடைய கற்பிற்கு பங்கம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு முடிவெடுக்கிறார். அது என்ன என்பதை அனுமனுக்கு தெரியாது. ஏனென்றால் அனுமன் நிர்ணயம் செய்துவிட்டான் இவள்தான் சீதை என்று. ஆனால் ராமபிரானாலே அனுப்பப்பட்ட தூதுவன்தான் அனுமன் என்பது சீதா பிராட்டிக்கு தெரியாது. இந்த இடத்திலே கம்பர் கதையிலே ஒரு சிறிய ட்விஸ்ட் வைக்கிறார். அதாவது மன உளைச்சலில் இருக்கிற சீதா பிராட்டியார் உடனே அங்கே இருக்கிற ஒரு மாதவி மரத்தின் அடியிலே இருக்கிற அங்கே ஒரு மணிக்கொடியை எடுத்து உடனடியாக தன்னுடைய கழுத்திலே சுற்றி தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுக்கிறார். ஒரே ஒரு நிமிடம்தான், அதற்குள்ளேயே அனுமன் யூகித்து விடுகிறார். சீதா பிராட்டியினுடைய மன ஓட்டத்தை அனுமன் உணர்ந்து கொண்டு என்ன செய்வதென்று தவிக்கிறார். அப்பொழுது சீதா பிராட்டியை போய் தொட்டு தூக்கி அந்த தற்கொலை முயற்சியிலிருந்து தடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்தாலும் கூட அந்த ஒரு அறிமுகமில்லாத ஒரு பெண்ணை தொட்டு தூக்குவதா என்று தடுமாறி நிற்கிறார். அப்போதுதான் அனுமன் உடனேயே ஒரு உபாயம் செய்கிறான். கண்டனன் அனுமனும் கருத்தும் எண்ணினான், கொண்டனன் துணுக்கம் மெய்தீண்ட கூசுவான், அண்டர் நாயகன் அருள் தூதன் யான் என தொண்டைவாய் மயிலினை தொழுது தோன்றினான் அப்படின்னு சொல்றான். நான் தான் ராமபிரானுடைய தூதர் அப்படின்னு சொன்ன உடனே அந்த செய்தி காதுல உளுந்தொன்ன சீதா பிராட்டி அப்படியே தன்னுடைய முயற்சியை விட்டுவிட்டு அனுமன் அந்த இடத்திலே வருகிறான். வந்தவுடன் அனுமனை பார்த்து ஒரு நிமிடம் திகைத்து நிற்கிறாள். இவன் யார்? ஒருவேளை ராவணன் மாய உருவத்திலே ஒரு குரங்கு தலைவனைப் போல இங்கே வருகிறானோ என்று கொஞ்சம் அச்சத்திலேயே நின்று கொண்டிருக்கிறாள். அவளுடைய அச்சத்தை புரிஞ்சு கொண்ட அனுமன், ஐயுறல் உனது அடையாளம், ஆரியன் மெய்யுற உணர்த்திய உரையும் வேறு உள அப்படின்னு சொன்னோன்ன, என்னை பார்த்து பயப்படாதே தாயே, ராமபிரான் சொல்லிய வார்த்தைகள் என்னிடம் இருக்கின்றன அப்படின்னு சொன்ன உடனே தான் அவளுக்கு நம்பிக்கை வருகிறது. தன் மனதிற்குள்ளேயே சொல்லிக் கொள்ளுகிறாள், அரக்கனே ஆகுக, வேறு ஓர் அமரனே ஆகுக, இரக்கமே ஆக வந்து இங்கு எம்பிரான் நாமம் சொல்லி உருக்கினான் உணர்வை தந்தான் உயிரை அப்படிங்கிறார். இவன் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அரக்கனாக இருக்கட்டும், குரக்கு இன தலைவனாக இருக்கட்டும், எம்பிரான் ராமபிரானுடைய நாமத்தை சொல்லி, அந்த இடத்துல ராமபிரானுடைய பெயரை கூட அனுமன் உச்சரிக்கவில்லை. அண்டர்நாயகன் அருள் தூதன் யான் என அப்படின்னு சொன்னோனே இவன் புரிஞ்சுக்கிறார், ராமனைத்தான் இவன் சொல்லுகிறான் என்று. அந்த அற்புதமான நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அனுமன் சீதா பிராட்டி அந்த முயற்சியை கைவிட்டதற்கு பிறகு அவளை வணங்கி தொழுகிறான். இந்த நிகழ்ச்சி கம்பராமாயணத்திலே மிகவும் உணர்ச்சிகரமாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு அனுமனிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்போதும் அவளுக்கு சந்தேகம் இருக்கிறது. ராமபிரானுடைய அந்த உருவத்தை உன்னாலே வர்ணிக்க முடியுமா என்று. அந்த இடத்திலேதான் ராமபிரானுடைய அந்த சௌந்தரிய வதனத்தை அனுமன் விவரிக்கிறார். அதுதான் சுந்தரகாண்டம். அவருடைய அழகை வர்ணிக்கிறார். அந்த 10 பாடல்கள் தான் அவருடைய அழகை வர்ணிக்கிற சுந்தரகாண்டமாக இருக்கிறது. அந்த இடத்திலே ராமன் சொல்லுகிறான், அண்ணல்தன் திருமுகம் கமலம் ஆம் எனில் கண்ணினுக்கு உவமை வேறு யாது காட்டுகேன் அப்படிங்கிறான். அதாவது ராமபிரானுடைய அந்த கண்கள், அவருடைய முகங்கள் தான் தாமரை என்று நான் சொன்னேன் என்றால் அவருடைய கண்களுக்கு நான் வேறு என்ன உதாரணத்தை தேட முடியும்? அவருடைய முகமும் தாமரைதான், அவருடைய கண்களும் தாமரைதான் அப்படின்னு சொல்றான். கைச்செறி முகிருகிர் கனகன் என்பவன் வச்சிர யாக்கையை வகிர்ந்த வந்தொடில் தன்மதி யாம் என உரைக்கத்தக்கதோ வெண்மதி பொழிந்து அது மெலிந்து தேயுமால் அப்படிங்கிறார் கம்பர். அதாவது நிலவுக்கு ராமபிரானுடைய முகத்தை நாம் ஒப்பிட்டு பார்க்கலாமா என்றால் அந்த நிலவு கூட வளர்ந்து பிறகு தேய்ந்து போகிறது. அதனாலே ராமனுடைய முகம் அப்படி தேய்ந்து போகாது என்கிறார். இன்னும் சொல்லுகிறார், ராமபிரானுடைய முகம் தாமரை பூ போல இருக்கிறது, அவருடைய நகங்கள் கூரிய சிவந்த நிறங்களாக இருக்கிறது. அவருடைய நகங்கள் நாம் உறுதியாக இந்த நகங்கள் தான் எப்ப எதோட அந்த நரசிம்மாவதாரத்தோடு தொடர்பு படுத்தி சொல்லுகிறார். இரணியனுடைய மார்பை கிழித்து அந்த இரத்த கரைபடிந்ததைப் போல அந்த ராமனுடைய கூரிய நகங்கள் இருந்தன என்று அழகாக வர்ணிக்கிறார். ஆக இப்படிப்பட்ட அற்புதமான பாடல்களை கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் நாம் படித்து அனுபவிக்க முடியும். இனி அடுத்த வீடியோவிலே கதைக்களம் சற்று நகர்கிறது, பார்ப்போம். வழக்கறிஞர் குணசேகர். நன்றி, வணக்கம்.